Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். எல்லாருமே பயப்படுறாங்க கடகராசிக்காரங்க. அஷ்டமத்து சனி நடக்குது, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு. நமக்கு பிரமாணம் என்ன சொல்றது அப்படின்னா, மற்ற ராசிகளுக்கும் இந்த Kadagam சிம்ம ராசிக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, கடக ராசிக்கு அஷ்டமத்து சனியை விட பாதிப்பு எதுன்னா ஏழாம் இடத்துல இருந்த கண்டச்சனி இப்போ சிம்மராசிக்கு போயின்னு இருக்கு. அதை நம்ம சிம்மராசி ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கலாம். உள்ளபடியே நான் சொல்றேன் பாருங்கோ, கண்டச்சனியை விட அஷ்டமத்து சனி பரவாயில்லை ரகமாக இருக்கும். ஏன்னா 20/12/2020 இந்த 25/12/2023 இந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு உள்ளபடி ரொம்ப ஒரு மோசமான காலகட்டம். அந்த நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு அனுகூலம், குரு 9ல் இருந்தபோது சில அனுகூலங்கள் கிடைச்சது. மற்றபடி எதுவுமே நமக்கு சரியாகவே வரல. பலவிதமான போராட்டங்கள் நம்ம வாழ்க்கையில பார்த்தாச்சு, ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்போ இந்த வருஷம் பிறந்து 18 நாள்ல குரு நமக்கு 11ஆம் இடத்துக்கு வர, அவருடைய பார்வை குரு பகவானுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் ரொம்ப உசத்தியா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவருடைய பார்வை நமக்கு ஒரு ரொம்ப ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. நிச்சயமா நல்லா இருக்குங்க, கவலைப்படாதீங்க. அஷ்டமத்து சனி நினைச்சு பயப்படாதீங்க. இப்போ உதாரணமா 5ஆம் இடத்தை நமக்கு குரு பார்த்தார் இந்த வருஷத்துல. 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு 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 தெளிவு உண்டா. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துல எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்தது, குழப்பங்கள் இருந்தது, அது எல்லாமே நிச்சயமான முறையில சரியாயிடும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றங்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்க போறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஒன்று, இந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒன்று உங்களுக்கு திருமணம் நடைபெறும், திருமணம் ஆகாதவாளுக்கு.
முக்கியமாக இந்த 80s kids 90s kids அதான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கா, திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இந்த வருஷம் நடக்கும். அது மாதிரி உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது நடக்கும். நீங்கள் அதுக்கு பொருளாதார ரீதியாக ஹெல்ப் அல்லது வேறு உடல் ரீதியிலான ஹெல்ப் அதெல்லாம் பண்ணுற மாதிரி விஷயங்கள். இந்த வருஷம் சுப விரயங்கள் உண்டு. வீடு மண்மனை வாகனம் வாங்காதவர்களுக்கு நிச்சயமாக வீடு மண்மனை வாகனம் அமையும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். நிறைய சுணக்க நிலையெல்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த வருஷத்தில் கண்டிப்பான முறையில் சரியாயிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, 10ஆம் இடத்துல குரு இருந்து இவ்வளவு நாளாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இனிமே அது எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகளில் ஒரு நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் எடுத்துக்கிறோம், யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். கடகராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக கடுமையான உழைப்பு தேவைப்படும். கடுமையான முயற்சி அதெல்லாம் நமக்கு இந்த வருஷத்துல தேவைப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். தினசரி மகா கணபதி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த வருஷம் நமக்கு சில விஷயங்கள்ல நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பார்க்குறோம் பாருங்க, வருஷம் பிறக்கும் போது 7ஆம் இடத்துல செவ்வாய் சனியினுடைய ஒரு இணைவு. ஸோ வருஷம் பிறந்து ஒரு 18 நாளில் குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு போகிறார். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல தேவையான விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை, நிதானம், கவனம். எல்லா விஷயத்திலுமே. ஒரு சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அதில் நாம் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக இருந்துக்கணும், நடந்துக்கணும். அது மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரலாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள், எல்லாத்துலேயுமே ஒரு இரட்டை மனநிலை, செல்ஃப் கன்ஃபியூஷன் வரலாம். டெசிஷன் மேக்கிங்கில் ப்ராப்ளம் வரலாம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. வாழ்க்கை துணைகிட்ட பேசும்போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரிவாயிடலாம். கவனமாக இருக்கணும். அதாவது பயமுறுத்துகிற மாதிரி சொல்லலை, நம்ம கவனமாக இருந்துக்கிறதுக்கு சொல்கிறோம். பொதுவாகவே சிம்மராசி எல்லா விஷயத்துலையுமே டாமினேட் பண்ணக்கூடியவங்க. அப்போ இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக நாம் எல்லா விஷயத்திலையும் நடந்துக்க வேண்டியது அவசியம். அடுத்தது உடல் ஆரோக்கியத்தில் தயவு செய்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. தயவு செய்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் வேண்டாம். முக்கியமாக இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுல தயவு செய்து சோம்பேறித்தனம் படாதீங்க. நீங்கள் சிம்ம லக்னமாகவோ அல்லது சிம்ம ராசியாகவோ இருந்தீங்கன்னா தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் கவனித்து கேளுங்க. தொழில் உத்தியோகத்தில் நிச்சயமாக மாற்றங்கள் உறுதி. கவலையே பட வேணாம். 100% தொழில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் உறுதி. புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். கூட்டு தொழில் ஆரம்பிக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆரம்பிங்க. நியூ இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்லா இருக்கு. உத்தியோகத்தினருக்கு மேலிடத்துடனும் சக ஊழியருடனும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு நீங்கள் அணுகுவது உங்களுக்கு நல்லது. வேலை செய்கிற இடத்துலலாம் தயவுசெய்து வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துங்க. நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தட்ட கன்வே பண்ணும்போது அதை வேறு மாதிரி கன்வே பண்ணிடலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கோங்க. மேக்சிமம் ரகசியங்களை காப்பாற்றுங்க. முக்கியமாக அந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மூணாவது மனிதர்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். நாலாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், சனி பார்த்துட்டு இருக்கார், செவ்வாய் பார்க்க போகிறார். செவ்வாய் மேக்சிமம் டேஸ் இந்த வருஷம் பார்க்க போகிறார். அதனால் நாலாம் இடம் ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமாக இருக்கும். நிச்சயமாக கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி அது எல்லாமே நமக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு உண்டாகும். பொருளாதாரம், குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிறது நல்லது. தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் சர்ப்ப கிரகங்கள் நம்ம ராசியில சம்பந்தப்படுது. ஆனால் ஒரு அனுகூலம் எடுத்துனோம்னா வருஷம் பிறக்கும் போது நமக்கு இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆட்சியாக இருக்கார் இல்லையா, அது ஒரு பெரிய பலம், மிகப்பெரிய அனுகூலம்னு கூட நாம் சொல்லலாம். இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ராசியில கேது சஞ்சாரம் பண்ணும்போது குடும்பத்தை விட்டு கொஞ்சம் நம்ம பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு உண்டாகலாம். அதாவது தொழில் நிமித்தமா, உத்தியோக நிமித்தமா, ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். ஆனால் சித்திரை 18க்கு பிறகு, குரு மாற்றத்துக்கு பிறகு நிச்சயமான முறையில் உங்களுக்கு குடும்பத்தோட மீண்டும் சேர்வதற்கான ஒரு காலங்கள் வந்து சேரும். 9இல் குருங்க யோகம், 12 வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய நிகழ்வு, அத்திபூத்த மாதிரி. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பாதகாதிபதி அது இது அந்த மாதிரிலாம் நீங்கள் பயப்படாதீங்க. டெக்னிக்கலாக தயவுசெய்து பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம வந்து வெறுமனே நம்ம வந்து பாதகாதிபதி அப்படின்னு மட்டும் நாம் வந்து சொல்லிடக்கூடாது. ஜோதிட ரீதியாகவே சொல்கிறேன் பாருங்க. மகர ராசிக்கு செவ்வாய் பாதகாதிபதி, ஏன்னா 11 குடையவர். ஆனால் அவர் தான் 4 குடையவரும் ஆயிடுறார். அப்போ நிச்சயமான முறையில் மேக்சிமம் கெடுதல் பண்ண மாட்டார். சேம் மீன ராசிக்கு புதன் பாதகாதிபதி, ஆனால் அவர் தான் 4 குடையவர். அதனால அவரும் பெரிய அளவில் கெடுதல்கள் நடக்காது. கன்னி ராசி 7 குடையவர் பாதகாதிபதி, ஆனால் அவர் தான் 4 குடை. அதனால இந்த பாதகாதிபதி அது இதெல்லாம் ரொம்ப தயவுசெய்து பயப்படாதீங்க. இதுவரைக்கும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் நடைபெறும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஐயா நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோயில் கிடையாது, நான் எவ்வளவோ இறங்கி வந்துட்டேன், ஆனால் எனக்கு கல்யாணமே நடக்கலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு 100% நிச்சயமான முறையில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். சந்தேகம் வேண்டாம்.
அடுத்ததாக நாம் பார்க்குறோம் மறுமணம். மறுமணத்துக்கு காத்திருந்தவாளுக்கு ஒரு நல்ல செய்தி 100% உண்டு. கடன் பிரச்சனைகள் விலகும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே கிடைக்கப் பெறுவீர்கள். இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் திட்டமிட்டு செய்வது நல்லது. சில நேரங்களில் சில தடங்கல்கள் அதெல்லாம் நமக்கு உண்டாகலாம். கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொதுவாக இந்த வருஷத்தில் பிறந்த பெண்களுக்கு, கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த காரியத்திலும் அனுகூலங்கள் உண்டாகும். பொதுவாக அந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சரஸ்வதி தேவி வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். இந்த சாக்த வழிபாட்டில் சில பேர் இருப்பாங்க. அவங்க ராஜஷியாமலா, ஷியாமலா தேவி வழிபாடு அது செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.